திருமண பொருத்தம். மணமகள் மூலம் நட்சத்திரம் தனுசு ராசி, மணமகன் கார்த்திகை நட்சத்திரம் மேஷ ராசி. தினப்பொருத்தம் இல்லை. கணப்பொருத்தம் இருக்கிறது. மகேந்திர பொருத்தம் இல்லை. ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இருக்கிறது. யோனி பொருத்தம் இருக்கிறது. ராசி பொருத்தம் இருக்கிறது. ராசி அதிபதி பொருத்தம் இருக்கிறது. வசிய பொருத்தம் இல்லை. ரஜ்ஜு பொருத்தம் இருக்கிறது. வேதை பொருத்தம் இருக்கிறது. நாடி பொருத்தம் இருக்கிறது. மொத்தம் எட்டு பொருத்தங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. மணமகன் மணமகள் வாழ்க வளமுடன். நல்ல பொருத்தமான ஜாதகம்.